என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் சில விருப்பங்கள் இருக்கும். தன் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று மனிதர்கள் உலகத்தில் எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆண்டவருடைய பிள்ளையின் விருப்பத்தை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஒரு வேத வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். இதில் மூன்று வார்த்தைகள் மிக முக்கியமானது. யாருக்கு கொடுக்கப்படும்? நீதிமானுக்கு. யார் நீதிமான்? கர்த்தராய் இயேசுவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தன் பாவங்களையெல்லாம் அவரிடத்தில் அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்டு புது வாழ்வு இயேசுவுக்குள் வாழுகிறவர்கள் தான் நீதிமான்கள். அந்த நீதிமான் ஜெபிக்கிற காரியமும் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் விரும்புகிற காரியமும் அவனுக்கு கொடுக்கப்படுமாம். அப்படி என்றால் யாரோ ஒருவர் அதை கொடுக்க வேண்டும். யார் அந்த ஒருவர்? அவரை நீதிமானாய் மாற்றின அந்த தேவன்தான் அந்த விரும்புகிற காரியத்தை கொடுக்கிற தேவன். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். எனக்கு பின்னாக நீங்கள் இவ்வளவு அழகாக பார்க்கிறீர்களே, இந்த லாவெண்டர் கார்டன். சிறு வயதிலே இதை போன்ற மலர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நான் யோசிப்பேன், இப்படி ஒரு தோட்டத்தில் போய் நின்று ஒரு புகைப்படம் எடுத்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று. அது ஒரு சின்ன விருப்பம். இள வயதிலே கிரீட்டிங் கார்ட்ஸ்ல இப்படிப்பட்ட படங்களெல்லாம் பார்த்து நான் விரும்பினது உண்டு. இன்றைக்கு இதே போல ஒரு இடத்தில் நின்று உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பேசுகிறேன். இது ஒரு சிறிய விருப்பம்தான். அந்த சிறிய விருப்பத்தை கூட ஒரு ஆண்டவர் கவனத்தில் வைத்து நிறைவேற்றுகிறாரே. உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற மாட்டாரா? என் அன்பு தாயே, உங்கள் பிள்ளைகளை குறித்து ஏராளமான விருப்பங்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. என் அன்பு தகப்பனே, உங்கள் உள்ளத்தில் கூட ஏராளமான விருப்பங்கள் இருக்கிறது. வாலிப பிள்ளைகளே, எவ்வளோ உங்கள் எதிர்காலத்தை குறித்து விரும்புகிறீர்கள். யார் எனக்கு இவைகளை எல்லாம் கொடுப்பார்? ஒரு நல்ல வேலையை யார் கொடுப்பார்? எனக்கு நல்ல படிப்பை யார் கொடுப்பார்? நல்ல வருமானத்தை யார் கொடுப்பார்? சுகத்தை யார் கொடுப்பார்? எனக்கு நல்ல எதிர்காலத்தை யார் கொடுப்பார்? இப்படியெல்லாம் விரும்பி விரும்பி ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ விரும்புகிற காரியம் உனக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு தருவார். இன்றைக்கு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி உம்முடைய ஜீவ வார்த்தைகள் சொல்லுகிறதே, அதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என்னென்ன விருப்பங்கள் இருக்கிறதோ, என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ, ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் பரத்திலிருந்து அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா.
சிறு குழந்தைகள் உம்மிடத்தில் விரும்பி கேட்பவற்றை அனுக்கிரகம் செய்யுங்க. வாலிப பிள்ளைகள் உம்மிடத்தில் விரும்பி கேட்கிற எதிர்காலம், ஆசீர்வாதம், படிப்பு, வேலை, திருமணம் எல்லாவற்றையும் நீங்க வாய்க்க பண்ணுங்கப்பா. எந்த பெற்றோரெல்லாம் கண்ணீரோடு உம்மிடத்தில் விரும்பி கேட்கிறார்களோ அவர்கள் வாஞ்சைகளை நிறைவேற்றுங்க. தங்கள் தொழிலிலே, தங்கள் வேலையிலே, தங்கள் ஊழியத்திலே பெரிய முன்னேற்றம் வர வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு ஆண்டவர் விரும்புகிற காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா. எனக்கு நல்ல சுகம் இருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும், நான் ஓடுவேனே, எல்லாரையும் போல வாழுவேனே என்று கண்ணீரோடு இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு அவர்கள் விரும்புகிற சுகத்தை நீர் அவர்களுக்கு தரும்படியாய் நான் ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவரை நீர் கொடுத்தால் ஒழிய உங்க பிள்ளைங்க பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு அனுக்கிரக செய்யுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதிக்கன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறேன். ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் விரும்புகிற நன்மைகளை நிச்சயமா இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.